வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்தி. வடமராட்சியில் இரு மீனவர்களை காணவில்லை, உறவினர்கள் போலீசில் முறைப்பாடு. சுயாதீன ஆணைக்குழுக்களின் நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி பணிப்புரை. வெள்ளவத்தை அனர்த்தம், 20 பேர் காயம், 10 பேரின் நிலை கவலைக்கிடம். மலேசியாவில் இலங்கை ரக்பி அணி ஐக்கிய அரபு ராச்சியத்தை தோற்கடித்தது. இனி விரிவான செய்திகள். வடமராட்சி கற்கோவளம் பிரதேசத்திலிருந்து கடலுக்கு சென்ற இரு மீனவர்கள் இன்னும் கரை திரும்பவில்லை. கற்கோவளம் புனித நகர் பிரதேசத்திலிருந்து நேற்று முன்தினம் கடலுக்கு தொழில் நிமித்தம் சென்ற இரு மீனவர்களே கரை திரும்பாதுள்ளனர். புனித நகரைச் சேர்ந்த யோகராஜா கலியுகவரதன் வயது 29, பாலசூரியமூர்த்தி பிரதீபன் வயது 33 எனும் இருவரே அவ்மீனவர்கள். இவர்களுடைய உறவினர்களால் பருத்தித்துறை போலீஸ் மற்றும் கடற்படையிடம் முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுயாதீன ஆணைக்குழுக்களின் நடவடிக்கைகளை முறைப்படுத்தும் நிகழ்ச்சி திட்டங்களை தாமதமின்றி நிறைவேற்றுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். 19வது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் ஸ்தாபிக்கப்பட்ட சுயாதீன ஆணைக்குழுக்களின் முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதன்போதே ஜனாதிபதி இந்த பணிப்புரையை விடுத்துள்ளார். கணக்காய்வு சட்டம் உள்ளிட்ட சட்டங்களை நிறைவேற்றுதல், பணிக்குழாமை முழுமைப்படுத்தல் போன்ற குறைபாடுகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதேவேளை ஆணைக்குழுக்களின் செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்தும் ஜனாதிபதிக்கு விளக்கமளிக்கப்பட்டது. இதனையடுத்து பிரச்சினைகள் தொடர்பாக குறித்த துறையுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்தார். வெள்ளவத்தையில் நிர்மாணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த 6 மாடி திருமண மண்டப கட்டடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்து ஏற்பட்ட அனர்த்தத்தில் 20 பேர் படுகாயமடைந்துள்ள நிலையில் 10 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 3 பேர் வரை காணாமற் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி கட்டடமானது தொடர்ந்து சரிந்து வருகின்ற நிலையில் பாதுகாப்பு கருதி அக்கட்டடத்தை அண்மித்த பகுதியில் வசிக்கும் மக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டு வருவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இந்நிலையில் குறித்த பகுதியில் தீயணைப்பு படை வீரர்கள், இராணுவத்தினர் ஆகியோர் மீட்பு பணிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்படி திருமண மண்டபத்தின் வாகன நிறுத்த பகுதியிலேயே இடிந்து விழுந்துள்ளது. இதில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல வாகனங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆசிய கிண்ண ரக்பி போட்டித் தொடருடன் தொடர்புடைய மலேசியாவில் இடம்பெறும் முதல் பிரிவு போட்டியொன்றில் இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது. இப்போட்டி இலங்கை அணிக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கும் இடையில் நேற்று இடம்பெற்றது. இலங்கை அணி 33-17 என்ற அடிப்படையில் வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் டிடிடிவியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.